ஓடோடி வந்து ஆறுதல் கூறிய மு க ஸ்டாலின், கண்ணீரில் தத்தளித்த தனிச் செயலாளர் தினேஷ்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் தனிச் செயலாளர் தினேஷ்குமாரின் தந்தை டி வி ரவி உடல்நலக்குறைவால் காலமானதை அடுத்து சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் சென்ற முதல்வர் மு க ஸ்டாலின் தினேஷ்குமாருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தனிச் செயலாளராக இருப்பவர் தினேஷ்குமார். பொறியியல் பட்டதாரியான இவர் நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூரை சேர்ந்த டி வி ரவி சுமதி தம்பதியின் ஒரே மகனாவார். தினேஷ்குமாருக்கு திவ்யா என்ற சகோதரியும் உள்ளார். முதல்வரின் தனிச் செயலாளர் பொறுப்பில் இருக்கும் தினேஷ்குமார் சென்னையில் மனைவி ஐஸ்வர்யாவுடன் வசித்து வருகிறார். வெண்ணந்தூரில் தினேஷ்குமாரின் பெற்றோர் வசித்து வருகின்றனர். விடுமுறை கிடைக்கும் போது மட்டும் சொந்த ஊருக்கு சென்று திரும்புவதை தினேஷ்குமார் வழக்கத்தில் வைத்திருந்தார். அறுபத்து மூன்று வயதான தினேஷ்குமாரின் தந்தை டி வி ரவி உடல் நலமின்றி வீட்டிலேயே சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது உடல்நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டு கடந்த பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணியளவில் காலமானார். தகவல் அறிந்ததும் முதல்வர் மு க ஸ்டாலினின் அலைபேசியில் தினேஷ்குமாரை தொடர்பு கொண்டு அவருக்கும் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினார். அது மட்டுமின்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் செய்தியும் வெளியிட்டார். அதில், எனது தனிச் செயலாளர் ஆர் தினேஷ்குமாரின் தந்தையார் நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூரை சேர்ந்த டி வி ரவி மறைவெய்திய செய்தியால் வேதனை அடைந்தேன். தன்னை வளர்த்து சான்றோனாக்கிய தந்தையை இழந்து தவிப்பது எந்த ஒரு மகனுக்கும் எளிதில் ஆற்றிவிட முடியாத துயரமாகும், ஈடு செய்துவிட முடியாத இழப்பாகும். உயிர் கொடுத்து உற்ற துணையாய் விளங்கிய தந்தையை இழந்து தவிக்கும் தினேஷ்குமாரின் துயரை பகிர்ந்து கொள்கிறேன். அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தமது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். முதல்வரை தொடர்ந்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் தினேஷ்குமாரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதலையும் இரங்கலை தெரிவித்தனர். அமைச்சர்கள் கே என் நேரு, ஏ வ வேலு, பொன்முடி, சக்கரபாணி, mathiventhan, முதல்வரின் மருமகன் சபரீசன், திமுக மாவட்ட செயலாளர்கள் ராஜேஷ்குமார், மதுரா செந்தில் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் நேரில் சென்று டி வி ரவியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து நேற்று மாலை இறுதிச் சடங்கு முடிந்த பிறகு வெண்ணாந்தூரில் உள்ள இடுகாட்டில் டி வி ரவியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் உறவினர்கள், நண்பர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று காலை பத்து மணியளவில் தமது தங்கையும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழியுடன் சென்னை விமான நிலையத்திலிருந்து சேலத்திற்கு தனி விமானம் மூலம் சென்றார். சேலம் விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக நாமக்கல் மாவட்டம் வெண்ணாந்தூர் சென்ற முதல்வர் மு க ஸ்டாலின் அங்கு தமது தனிச் செயலாளர் தினேஷ்குமாரின் இல்லத்திற்கு கனிமொழியுடன் சென்றார். முதல்வருடன் அமைச்சர் mathiventhan, மாவட்ட செயலாளர்கள் ராஜேஷ்குமார், மதுரா செந்தில்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் சென்றனர். அங்கு தினேஷ்குமாரின் தந்தை டி வி ரவியின் உருவப்படத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். முதல்வரை கண்டவுடன் கண்ணீருடன் நின்றிருந்த தினேஷ்குமாருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறிய முதல்வர் ஸ்டாலின் அங்கு சில நிமிடங்கள் இருந்துவிட்டு புறப்பட்டு சென்றார். முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் வந்து தினேஷ்குமாரின் தந்தை ரவி உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தி ஆறுதல் கூறி சென்ற நிகழ்வு நெகிழ்ச்சியுடன் இருப்பதாக உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். முதல்வர் இவ்வளவு அக்கறையும் பாசமும் வைத்திருப்பதற்கு காரணமான தினேஷ்குமார் யார் என்பது பற்றி அறிந்து கொள்வோம். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூரை சேர்ந்த டி வி ரவி சுமதி தம்பதியாரின் ஒரே மகனான தினேஷ்குமார் கோவையில் உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் படித்தவர். இவரது குடும்பமே திமுகவை சேர்ந்ததாகும். திமுக மீது அளவு கடந்த பற்றும் நேசமும் கொண்டிருந்த தினேஷ்குமார் பொறியியல் படிப்புக்கு பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திமுகவின் செயல்பாடுகளை சமூக ஊடகங்கள் வாயிலாக கட்டமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஓ எம் ஜி என்ற நிறுவனத்தில் இணைந்தார். இவரது சுறுசுறுப்பும் அர்ப்பணிப்பு நிறைந்த பணிகளும் இவரை அடுத்த கட்ட உயர்விற்கு கொண்டு சென்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்தில் இப்போதைய முதல்வர் மு க ஸ்டாலினின் சமூக ஊடக பக்கங்களை நிர்வகிக்கும் பொறுப்பு தினேஷுக்கு வழங்கப்பட்டது. தமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக தினேஷ் செய்து காட்டினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது முதல்வர் வேட்பாளராக கலைஞர் இருந்தாலும் தமிழகம் முழுவதும் ஊர் ஊராக செல்லும் நமக்கு நாமே நடைபயணத்தை மு க ஸ்டாலின் மேற்கொண்டார். தேர்தல் வியூக வகுப்பாளர் சுனில் குழுவின் ஆலோசனைப்படி இந்த நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது மு க ஸ்டாலின் பயணத்திட்ட விவரங்கள், சந்திப்புகள், பேட்டிகள் என அனைத்தையும் சமூக ஊடக பக்கங்களில் பதிவு செய்யும் வேலையில் கச்சிதமாக முடித்தவர் என்ற பெயர் தினேஷுக்கு உண்டு. தினேஷ் ஆசைப்படியே அவரது திருமணத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் நடத்தி வைத்தார். இதற்காக அவர் சென்னையிலிருந்து விமானம் மூலம் சேலம் வந்து பின்னர் வெண்ணந்தூர் சென்று தினேஷ்குமார் ஐஸ்வர்யா தம்பதியை வாழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மு க ஸ்டாலினின் சமூக ஊடக கணக்குகளை நிர்வகித்து வந்த தினேஷ்குமாரின் விசுவாசத்தை பார்த்து அவரை தனிச் செயலராக மு க ஸ்டாலின் நியமித்து கௌரவப்படுத்தினார். அன்று முதல் தனிச் செயலாளர் பொறுப்புக்கு ஏற்ற வகையில் மிகவும் பொறுப்புடன் செயல்பட்டு வரும் தினேஷ்குமார் முதல்வர் எங்கு சென்றாலும் நிழல் போல செல்வார். முதல்வரின் நம்பிக்கையை பெற்ற தினேஷ்குமார் முதல்வர் குடும்பத்தினரிடமும் நன்மதிப்பை பெற்றார். அண்மையில் முதல்வர் ஸ்டாலின் அரசு முறை பயணமாக ஸ்பெயின் சென்றபோது தினேஷும் சென்றார். அதிகார மையங்களில் ஒன்றாக தினேஷ் இருக்கிறார் என்று பலர் விமர்சித்து வந்தாலும் அவர் முதல்வர் ஸ்டாலினுக்கு முதல் சேவகனாகவே செயல்படுகிறார் என்பதே நிஜ நிலவரமாகும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.